சில பிரச்சனைகளுக்கு சில சரித்திரம் இருக்கும், சில நிகழ்வுகளுக்கு சில சரித்திரம் இருக்கும், சில சூழ்நிலைகளுக்கு சில சரித்திரம் இருக்கும். அதே போல பாடைக்கும் என்ன உண்டு? ஒரு சரித்திரம் உண்டு. History is behind every coffin box. ஒவ்வொரு சவப்பெட்டிக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் உண்டு. இதுக்குள்ள வந்த யாரு எழும்புனதா சரித்திரமே இல்ல. ஆமென். இங்க சரித்திரத்தை மாற்றார் ஆண்டவர். ஆமென். எது எழும்ப முடியாதுன்னு சொன்னதோ, எது முடக்கி போட்டதோ, எந்த சூழ்நிலையினால நீ கட்டப்பட்டிருக்கிறாயோ, எந்த சூழ்நிலையினால நீ எழும்ப முடியாம இருக்கிறாயோ, அந்த சூழ்நிலையை இன்னைக்கு கர்த்தர் தொடுவார். ஆமென். எல்லாம் நல்லா இருக்குது பாஸ்டர், இது ஒண்ணு அப்படின்னு ஏதோ ஒண்ண பத்தி நினைக்கிறீங்கல்ல, எல்லாம் சரியா இருக்குது, இது மட்டும் சரியாயிருச்சுன்னா, இவரு மட்டும் சரியாயிட்டானா, இவன் மட்டும் சரியாயிட்டானா, இந்த குடும்பம் மட்டும் சரியாயிருச்சுன்னா என்று எதை எதை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதனுடைய சரித்திரம் இந்த பகல் வேளையில மாற போகிறது. ஆமென். பாடைக்கு ஒரு சரித்திரம் உண்டு. அந்த பாடையிலே கிடத்தின எவனும் எழும்பினதா சரித்திரம் இல்ல, எழும்பி பேசினதா சரித்திரம் இல்ல. ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர் கிட்ட வந்து அவனை தொடல, மாறாக அவனை கட்டி வைத்திருக்கிற பாடையை தொட்டார். உன்னை அல்ல, உன்னை கட்டி வைத்திருக்கிற உன் குடும்பத்தை அல்ல, உன் குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிற அந்த பொல்லாத கிரியைகளின் மேல ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு இறங்கி வரும். உன்னை கட்டி வைத்திருக்கிற அந்த பொல்லாத வியாதியின் மேல கர்த்தருடைய கரம் இன்றைக்கு வரும். நீ எழுந்து உட்கார்ந்து பேச போகிறாய். சரித்திரம் மாற போகிறது. சத்தமா சொல்லுங்க, சரித்திரம் மாற போகிறது, சரித்திரம் மாற போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.